بسم الله الرحمن الرحيم. عن أبي ذر رضي الله تعالى عنه أنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إنكم ستفتحون مصر وهي أرض يسمى فيها القيراط، فإذا فتحتموها فأحسنوا إلى أهلها فإن لهم ذمة ورحمة، أو قال ذمة وصهرا. فإذا رأيت رجلين يختصمان فيها في موضع لبنة فاخرج منها. قال: فرأيت عبد الرحمن بن شرحيلي ابن حسنة وأخاه ربيعة يختصمان في موضع لبنة فخرجت منها. அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்னக்கும் சதஃப்தஹூன மிஸ்ர வஹிய அர்லுன் யுஸம்மா ஃபீஹா அல் கீராத்து. நீங்கள் மிஸ்ர் என்ற எகிப்து அந்த தேசத்தை வெற்றி கொள்வீர்கள். அதற்கு கீராத் என்ற இன்னொரு பேரும் இருக்கின்றது. அவ்வாறு நீங்கள் வெற்றி கொண்டால் ஃபஅஹ்சினு இலா அஹ்லிஹா, அந்த தேசத்து மக்களின் மீது மிக உபகாரிகளாக உபகாரமாக நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் ஃபஇன்ன லஹும் திம்மத்தம் வரஹிமா அவ் கால திம்மத்தம் வசிஹ்ரா, அவர்களுக்கும் நமக்கு மத்தியிலே ஒரு பெரிய பொறுப்பு இருக்கின்றது, மேலும் இரத்த பந்தமும் இருக்கின்றது, அல்லது ஒரு பெரிய பொறுப்பும் மேலும் திருமண உறவும் நமக்கு இருக்கின்றது. ஆகையினால் அவர்களுக்கு மத்தியில் நீங்கள் என்ன செய்யுங்கள், உபகாரிகளாக நல்ல முறையிலே நடந்து கொள்ளுங்கள். ஃபைதா ரஐத ரஜைன் யக்தசிமானி ஃபீஹா ஃபீ மௌதிஇ லபினத்தின், ஒரு செங்கல் விஷயத்திற்காக வேண்டி, ஒரு சிறிய இடத்திற்காக வேண்டி அந்த பகுதி மக்களில் இருவர் சண்டையிட்டு கொண்டதை நீங்கள் பார்த்தால் ஃபக்ருஜ் மின்ஹா, அந்த இடத்திலிருந்து நீங்கள் என்ன செய்யுங்கள், வெளியேறி விடுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நான் எகிப்தில் இருக்கும் பொழுது அப்படி ஒரு நிகழ்வை பார்த்தேன். ஃபரஐத்து அப்துர் ரஹ்மான் இப்னு ஷுரஹ்பீல இப்னு ஹசனா, ஷுரஹ்பீல இப்னு ஹசனா என்ற ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ற ஒரு நபித்தோழரும் அவருடைய சகோதரர் ரபியா அவர்களும் யஹ்தசிமானி ஃபீ மௌதிஇ லபினத்தின், ஒரு இடத்துக்காக வேண்டிய அந்த இருவர்களும் சண்டையிட்டுக் கொண்டார்கள். அண்ணன் தம்பி சண்டையிட்டுக் கொண்டனர். இதை நான் பார்த்த உடனே ஃபஹரஜத்து மின்ஹா, அந்த இடத்திலிருந்து வெளியேறிவிட்டேன் என்று கூறினார்கள். இது முஸ்லீமில் 4972வது செய்தியாகவும் 73வது செய்தியாகவும் வருகின்றது.
அதாவது ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதருடைய சிறப்புகளையும் ஒரு குலத்துடைய சிறப்பை பற்றியும் அதை போன்று ஒவ்வொரு பகுதியிலே இருக்கக்கூடிய மக்களின் சிறப்புகளை பற்றியும் அல்லாஹுடைய தூதர் கூறினார்கள். இதற்கு முந்தைய வந்த அந்த செய்தியிலே துல்கர்னைன் என்ற ஒரு மனிதருடைய பற்றி, ஒரு தனிப்பட்ட மனிதரை பற்றி, நபியுடைய காலத்தில் வாழ்ந்தவர், ஆனால் நபியை சந்திக்காதவர், அவருடைய சிறப்பை பற்றியும் அல்லாஹுடைய தூதர் குறிப்பிட்டார்கள். முன்னறிவிப்பு செய்தி இவைகள் எல்லாம். அதை போன்று எகிப்தை பற்றி ஒரு செய்தியை இங்கு குறிப்பிடுகின்றார்கள். இந்த எகிப்து மக்களுக்கு மத்தியில நீங்கள் இருக்கும் பொழுது வாழ்ந்தால் அந்த மக்களுடன் நீங்கள் என்ன செய்யுங்கள், நல்ல முறையில நடந்து கொள்ளுங்கள். அதே போல இன்னொரு அறிவிப்பும் செய்கின்றார்கள், சதஃப்தஹூன, அந்த பகுதியை நீங்கள் வெற்றி கொள்வீர்கள் என்றும் சொன்னார்கள். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் அந்த எகிப்துங்கிற பகுதி ஈராக், வேற ஒன்றும் இல்லை, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வாழ்ந்த அந்த பகுதி, நபிமார்கள் அதிகமாக இருந்த அந்த பகுதி தான் எகிப்துங்கிற பகுதி. அந்த கெய்ரோ இந்த பகுதியிலே, இந்த பகுதியை நீங்கள் என்ன செய்வீர்கள், வெற்றி கொள்வீர்கள். அந்த பகுதியில் ஆரம்பத்திலே கிறிஸ்தவர்கள் இருந்தார்கள். அதற்கடுத்து அந்த வெற்றி கொண்டதற்கு பின்பு ஆட்சி அதிகாரம் உங்களிடத்தில் வந்துவிட்டால் நீங்கள் என்ன செய்யாதீர்கள், அந்த மக்களுக்கு மத்தியில ஒரு அடக்குமுறையை கையாளாமல் அந்த மக்களுக்கு மத்தியிலே ஒரு உபகாரிகளாக நல்ல முறையிலே நீங்கள் நீதமாக என்ன செய்யுங்கள், நடந்து கொள்ளுங்கள். அதே போன்று அவர்களுக்கு மீது அதிகமான பாசம் உள்ளவர்களாகவும் உங்களுடைய பாசத்தையும் அவர்களிடத்திலே காட்டுங்கள் என்றும் என்ன செய்தார்கள், அஹ்சினு, அவர்களுக்கு மத்தியிலே உபகாரிகளாக நடந்து கொள்ளுங்கள் அப்படின்னாங்க. அதை சொல்லிவிட்டு அதற்கு ஒரு காரணம் சொன்னார்கள். ஏனென்று சொன்னால் அந்த எகிப்துங்கிற பகுதி இருக்குல்ல, கெய்ரோ, இந்த பகுதியில நமக்கும் அதற்கு மத்தியில் ஒரு தொடர்பு இருக்குது. என்ன தொடர்பு என்று சொன்னால், ஒன்று இரத்த பந்தம் இருக்கின்றது, இன்னொன்று திருமண உறவும் நமக்கு இருக்கின்றது என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அது என்ன இரத்த பந்தம் என்று சொன்னால், முதலிலே எகிப்திலிருந்து வந்தவங்க தான் யாரு? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய மகன் இஸ்மாயில், ஹாஜரா. எங்கிருந்து வர்றாங்க? அங்கிருந்து எங்க வர்றாங்க? மக்காவுக்கு வந்து வர்றாங்க. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருடைய வழியில் வந்தவர்கள்? ஹாஜரா, அன்னை ஹாஜராவுடைய வழியிலே வந்தவர்கள். அதனால அந்த இரத்த பந்தம் நமக்கு இருக்குது. எகிப்திலிருந்து வந்தவர் தான் இவங்க. கனான்ங்கிற பகுதியில இருந்தவங்க அதற்கடுத்து என்ன செஞ்சிருக்காங்க, எகிப்துங்கிற பகுதிக்கு வந்துட்டாங்க. அந்த எகிப்துங்கிற பகுதியில தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம்லாம் ஆட்சி செஞ்சது. அவங்களுடைய சந்ததிகள் எல்லாம் அந்த பகுதியில தான் இருந்தாங்க. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், இவர்கள் எல்லாம். ஆக ஹாஜரா அம்மையார் அவர்களுடைய அந்த தொடர்பு நமக்கு இருப்பதனால் ஒரு இரத்த உறவு நமக்கு இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரத்த உறவு இருக்கின்றது. எனவே அந்த பகுதி மக்களுக்கு மத்தியில் நீங்கள் வெற்றி கொண்டால் என்ன செய்யுங்க, உபகாரிகளாக நல்ல முறையிலே நீங்கள் நடந்து கொள்ளுங்கள் அப்படின்னும் இன்னொரு காரணம் சொன்னார்கள். அதாவது சிஹ்ரா என்றார்கள். சிஹ்ரா என்று சொன்னால் திருமண பந்தமும் நமக்கு இருக்கின்றது என்று சொன்னார்கள். அது திருமண பந்தம் என்னவென்றால், அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாரியத்துல் கிப்தியா அப்படிங்கிற ஒரு பெண்ணை திருமணம் முடித்திருந்தார்கள். அந்த பெண் ஒரு கிறிஸ்தவ சமுதாயத்தை சார்ந்தவர் தான். அந்த பகுதியிலிருந்து வந்தவர்கள் தான், எகிப்துங்கிற பகுதியிலிருந்து வந்தவங்க. அந்த பெண்ணை திருமணம் முடித்ததன் மூலியமாக நமக்கு என்ன உறவு இருக்கின்றது? திருமண உறவு நமக்கு இருக்கின்றது. ஆகையினால் அந்த பகுதி மக்களை நீங்கள் வெற்றி கொள்வீர்கள். இது ஒரு முன்னறிவிப்பு செய்தி. எகிப்துங்கிற பகுதியெல்லாம் யாருடைய காலத்தில் வெற்றி கொள்ளப்பட்டது? முஆவியா ரலியல்லாஹு தஆலா அவருடைய காலத்திலே அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவருடைய தலைமையில் அந்த எகிப்து, சிரியா இந்த பகுதியெல்லாம் என்ன செய்யப்பட்ட, என்ன லெபனான், ஈரான் இந்த பகுதியெல்லாம் இவருடைய காலத்தில் தான் என்ன செய்யப்பட்டது? உமர் ரலியல்லாஹு தஆலா அவருடைய ஆட்சி காலத்தில் வெற்றி கொள்ளப்பட்டது. ஆகையினால் ஒன்று முன்னறிவிப்பு செய்தி, அந்த வெற்றி என்பது அங்கு நடந்து விட்டது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அடிப்படையிலே எகிப்து என்பது வெற்றி கொள்ளப்படுகின்றது. அடுத்ததாக இந்த மாதிரியான ஒரு உறவுகள் நமக்கு இருக்கின்றது. எனவே அந்த மக்களுக்கு மத்தியில் நீங்கள் என்ன செய்யுங்கள், உபகாரிகளாக நடந்து கொள்ளுங்கள் அப்படின்னாங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கலாம், அரபு பகுதியில அதிகமான மக்கள் யார் வேலை செய்றா? அபிஷியல் லெவல்ல நல்ல படித்த மக்கள், எகிப்து மக்கள் இருக்காங்களே, நல்ல படித்தவர்கள், நல்ல பண்டிதர்கள், பெரும் பெரும் ஹாஃபிஸ்கள் அங்கே இருக்கின்றார்கள். நம்ம இன்னைக்கு உலகத்திலே மிக பிரபலியமான ஒரு கிராத்து கேள்விப்பட்டிருப்போம், அப்துல் பாசித். யார் அவரு? அப்துல் பாசித். அந்த பாசித்துடைய கிராத்து உலகமே கேட்டு மயங்கி இருக்கின்றது. தேவபந்துடைய 150வது ஆண்டு, 100வது ஆண்டு விழா கொண்டாடும் பொழுது, அப்பொழுது இந்திரா காந்தி இருந்தார்கள் பிரதமராக. அந்த நேரத்திலே இந்த பாசித், அப்துல் பாசித் அவங்க என்ன செஞ்சாங்க? கிராத் ஓதுனாங்க. கேட்டுட்டு, அந்த கிராத்தை கேட்டுட்டு மயங்கிட்டாங்க. என்ன இப்படி ஒரு குரல், எவ்வளவு அற்புதமாக இருக்குதா கேட்கறதுக்கு என்று மயங்கி, அந்த மாதிரியான பெரும் பெரும் இன்றைக்கும் பெரிய பெரிய குரல் வளம் உள்ளவர்கள், குர்ஆனை பற்றி அதிகமான ஆய்வு செய்யக்கூடியவர்கள், முதல் முதலாக உலகத்திலேயே மிகப்பெரிய இஸ்லாமிய பல்கலைக்கழகம் எங்கே இருக்கின்றது? கெய்ரோவில் தான் இருக்கின்றது. இப்படி கல்வியின் ஸ்தாபனமாகவும் பெரும் பெரும் அறிவு ஊற்றுக்கண்ணாகவும் அந்த பகுதி இருக்கின்றது. இன்றைக்கும் அப்படித்தான் இருக்கின்றது. அதாவது மிகப்பெரிய சிறந்த சிந்தனையாளர்கள், அறிவாளிகள் எல்லாம் அங்கே இருக்கின்றார்கள். எனவே அந்த பகுதி மக்களுக்கு பத்தி நீங்க என்ன செய்யுங்கள், சவுதிக்காரங்க அப்படிதான் என்ன செய்யாங்க, அவங்கள வைத்துக் கொள்கின்றார்கள். ஆக இந்த அடிப்படையிலே என்ன, அதாவது எகிப்திய மக்களுக்கு நிறைய தவறுகளும் இருக்கின்றது, அதையும் நாம் சொல்ல வேண்டியது இருக்கின்றது. ஏனென்றால் உலகத்திலே மிகப்பெரிய கெட்ட கலாச்சாரம் யார்கிட்ட இருக்குது? அந்த மக்கள்கிட்ட தான் இருக்குது. அமெரிக்கால என்ன, அதையெல்லாம் நாகரிகத்தின் தொட்டில் என்று சொல்கின்றார்களே, நாகரிகத்தின் தொட்டில், நாகரிகத்துடைய தாய் வீடு எது? எகிப்து தான். எல்லா விதமான நாகரிகத்துக்கும் அதான் ஆரம்பம். அதே போன்று கெட்டதுக்கும் அதான் ஆரம்பமாக இருக்கின்றது. சரி, அல்லாஹ் அதிலிருந்து நம்மை காப்பாற்ற வேண்டும். சுப்ஹானக.